டேய் உக்காரா. சாரி ஓனர், எனக்கு அக்காலாம் இல்ல, எங்க அப்பனுக்கு நான் ஒரே புள்ள. இல்ல நைனா?
டேய் மூதேவி, உன்னை குந்த சொல்றான்டா.
ஓ அப்படியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றா பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் மாத்திரமா மறந்துடாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஊட்ட பூட்டி வச்சா எங்களால வீட்டுக்குள்ள வர முடியாதா? வந்துட்டோம்ல. எம்மாடி, ஐயோ வலிக்குது, விட்டுறா.
டேய் ஓடாதடா, நில்றா.
பாய், நீ இவன் கட்டி வச்சு அடிக்கிறாயா என்னன்னு கேளியா? என்ன ஒரே கேரா இருக்கு. ஆஹா, சோத்துல எதையோ கலந்து விட்டாங்கடா. போச்சுடா, சாச்சி விட்டானோடா. திறக்க முடியாதாம்ல, திறக்க முடியாது. பெரிய திண்டுக்கல் பூட்டு. இப்ப எப்படி திறந்துக்கிட்டு ஓடுறேன் பாரு. ஐயா திறந்துக்கிறான், எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இவன் வேற நம்மளே குரு குருன்னு பாக்குறான். இந்த மீன் வாசம் வேற மூக்க தொலைக்குது. சரி எடுப்போம். என்னடா முறைக்கிற? நான் மீன் தர்றது மட்டும் ஓனர்கிட்ட சொன்னேன் கொன்றும் பாத்துக்க. டேய் இது ஏன் பெட்ரா, ஒழுங்கா ஏஞ்சிரு, இல்லைன்னா ஓடி வந்து தாறுமாறா குதிச்சிருவோம் மேல.
இந்த பைத்தியம் குதிச்சாலும் குதிச்சிடும், போடா முட்டாப்பல.
ஆமா, இவர் பெரிய அறிவாளி, மூடிட்டு போடா. ஐயா பெட்டு கடிச்சிக்கிறான். இனி மல்லாக்க படுத்து முரட்டு தூக்க தூங்கும்ல.
டேய் டேபிள்லேருந்து பிஸ்கெட் எடுத்தா கொன்றுவேன்.
டேபிள்ல இருந்தானே எடுக்கக்கூடாது, கீழே வந்து எடுக்கலாம்ல. போ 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 போ. ஐயா உயிர்ந்துச்சுடா, பிஸ்கோத்து எனக்கு தான். ஆஹா, கிண்ட கொல்லி இவ்வளோ சூப்பரா இருக்கே. அப்போ உருண்டை பிடிச்சி உள்ள தள்ளணும், எவ்வளோ சூப்பரா இருக்கும். எலவடி ஒரு ரெண்டு உருண்டை இப்படி தள்ளுறது.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஓனரா ஒடியா, இன்னைக்கு அவனை கடிச்சு வச்சிடுறேன்.
ஆண்டவா, அந்த பிள்ளைய காப்பாத்துப்பா.
எதே ஆண்டவன் என்ன காப்பாத்தது இருக்கட்டும் இல்லையா, இன்னி ஒன்னைய காப்பாத்தது ஏன் ஓரான்னு பாப்போம். யோ ஓனரா ஒடியா.
தம்பி உங்க கையை கொஞ்சம் கொடுங்களா, உங்க எதிர்காலத்தை சொல்றேன்.
டேய் ஏற்கனவே செம்ம டென்ஷன்ல இருக்கேன், ஒழுங்கா போயிரு, இல்லனா உனக்கு எதிர்காலம் இல்லாம பண்ணிடும் பாத்துக்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
பாரு, திரும்பி உட்காந்துட்டு முரட்டு தின்னி திங்கிறான். இருறா, உன் மண்டையில கிட்டார் வாசிக்கிறேன்.
டேய் எவன்டா சாப்பிட்றப்ப மண்டையில குச்சி விட்டு ஆட்டுறது?
டேய் போவாதீங்கடா, வெளில பேய் நிக்குது.
யோ யாருக்கு அதுல பூ வச்சுட்டுறா? ஐயோ மச்சான் உண்மையா போய் நிக்கிறா. ஓடுற ஓடுற. பாஸ் பாஸ், அந்த கையை கொடுக்கல கொஞ்ச நேரம்.
அதெல்லாம் கொடுக்க முடியாதுடா.
கொடுக்க முடியாதா? செத்தடா. ஏண்டி முழிச்சிருந்தாதான் முத்தம் கொடுக்குறோன்னு தூங்கினா கனவுல வந்துமா முத்தம் கொடுக்குற? இறுதி கடிச்சு வைக்கிறேன். ஆ அப்படிதான், எடி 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 சீக்கிரம் எடியா பச்சிக்கிட்டே. ஆட லூச்சுப்ல எடுத்துட்டு மறுபடியும் உள்ளே போடுற, செத்தடா.
யோ கேமராமேன் பாத்தியா, இங்க ஒருத்தன் குத்துக்கள் மாரி உட்காந்துருக்கேன். எனக்கு தெரியாம அவன் மட்டும் தின்னுட்டு இருக்கான். நீ பக்கத்துல தான் நிக்கிற, அப்படியே புடனிலே ரெண்டு வையான். ஏமே யோ எதுக்கு ஏன் உதைச்ச? யோ எதுக்கு உதைச்சேன்னு கேட்டா சிரிச்சிட்டு இருக்க. ஏமோடி ஆஹா யோ ஓடுற, எங்க அப்பனுக்கு பைத்தியம் பிடிச்சிச்சியா.
டேய் மச்சான், என்னடா நீ மட்டும் ஆஸ்பத்திரிக்கு தனியாக வந்திருக்க? உன் ஓனர் வரல?
வந்தான் வந்தான்.
வந்தானா? அப்போ எங்கடா?
யாருக்கு தெரியும், இங்கதான் ஏதாவது ஒரு நர்ஸ் முன்னாடி சுத்திட்டு இருப்பான். யோ டாக்டர், எனக்கு ஒரு டவுட்டியா.
சொல்றா, என்ன டவுட்டு?
நீ டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி சீலா தானே தேய்ச்சிட்டு இருந்த?
டேய் எப்படா அவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிச்ச?
அதான் நீ தையல் போற லட்சத்துல தெரியுதா.
யார் இவன் இங்கே வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கான்? டேய் யாரா நீ?
என்ன வேணும்?
அச்சோ, என்னடா இது மூஞ்சே மூணு மூலத்துக்கு இருக்குது. என்னடா இது?
பல்லு வந்துச்சு.
ஏய் டேய் இந்தாடா, அட ஒன்னத்தாண்டா.
டேய் உன்னை கூப்பிடுறேன் பாரா. எங்களுக்கு தெரியுதே, நீ மூடு.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டேய் மச்சி, அங்கேயும் இங்கேயும் சுத்தாம நேரா பூர்ணிமா வீட்டுக்கு போடா. பொறி உருண்டை வச்சுக்கிற ஆளா போய் சாப்பிட்டு வந்துடும்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய், இதுலேருந்து சிக்கன் பீஸ் நீ தானே எடுத்த?
ஆஹா, நாளா எடுக்கலையா?
அப்போ உதட்டில் என்ன ஒட்டி இருக்கு?
அது லிப்ஸ்டிக்கே. என்ன திடீர்னு ஊரே அமைதியா இருக்கு, சரியில்லையா? ஆஹா, நமக்கு தாண்டா கேச்சு போடுறாங்க. கிளம்பிடுறா கைப்புள்ள. பாய் சீக்கிரமா சோறு போட்டுனா சாப்பிட்டு போய் படுத்துக்குவேன்.
படுக்கலாம் படுக்கலாம், என்ன அவசரம்?
யோ தூக்க தூக்கமா சீக்கிரம் சோறு போடியா.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நான்.
டேய் அந்த நியூஸ் பேப்பர் எவ்வளோடா?
அதுவா பத்து ரூபா கொடுத்து எடுத்துட்டு போ.
காசு பணம் துட்டு மணி மணி.
வந்துரு வந்துரு.
டேய் என்ன வாட்சை போட்டு பார்க்கணுமா?
ஐயோ ம் சொல்லிட்டீங்களா, இப்போ போட்டுறேன்.
சரி சரி போட்டு பாரு. டே டே டே
ஐயோ பாய் வாட்ச் வந்துச்சு. ஐயோ ஆரம்பிச்சிடா. அடே போதும் நிப்பாட்றாடே. ஐயோ என் மேலே தெளிக்கிறாடே, நிப்பாட்றா. நானும் சொல்லிட்டே இருக்கேன், கையை அப்படியே வச்சிட்டு இருக்கேன். நீ உன் கையை கால்றி. டேய் ஆம்பளை தான் உள்ள வர ஒத்தி ஒத்த மோதி பத்துருவோம்.
அவனை எங்க உள்ள கூப்பிடுற? நீ போய் மோதி பாடுறான்.
ஐயோ போச்சுடா. வாங்க தம்பி, உள்ள நின்னுட்டு ஏதோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? அது ஒண்ணும் இல்லைண்ணே, சண்டை போட்டு கலப்பா வந்துருப்பீங்களே, மோர் வேணுமான்னு கேட்டேன்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஆஹா, வீட்டுல யாரும் இல்ல, போட்டுற வேண்டியதானே. ஐயோ கொல்றான் கொல்றான்.
டேய் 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 என்னடா பண்ற?
அடச்சா மிஸ் ஆயிட்டேன்டா. ஆஹா என்னடா சுத்த போடுறாங்க, போச்சுடா. சொட்டா போய தப்பான ரூட்டா சொல்லிட்டா போல் இருக்கு. செத்தப்படா நீ.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை.
ஓனா நம்ம அப்படி இல்ல, இப்படி தேய்ச்சி கழுவணும். ஒரு பாத்திரம் கூட கழுவ தெரியல. இப்பதான் தெரியுது உனக்கு ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலன்னு.
பாரு, ஊட்ட பார்த்துக்கோன்னு நம்பி ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தா இவன் போரை பற்றிட்டு தூங்குறான்.
ஐயா காலங்கத்திலே ஆரம்பிச்சிட்டியா? போய் டீ போட்டு எடுத்துருவாயா போயா. எதையாவது சாப்பிடலாம்னா ஒன்றும் சிக்க மாட்டேதே. டேய் வாய் திறடா, உள்ள ஒன்றும் இல்லையா? சரி காதுக்குள்ளேயாவது வச்சிருக்கானா பார்ப்போம். என்ன இதுலயே ஒன்றும் காணும். பாய் நானும் பார்த்துக்கோ.
டேய் வெளில வாடா, உனக்குலாம் இடம் இல்லை.
ஏதோ வெளில போவா, இன்னைக்கு நீ தாண்டா வெளில போறா, வாடா.
டே டே என்னடா பண்றா, விட்றா.
முடியாதுடா, என்னையா வெளில போய் சொல்ற? இன்னி நீ போய் ரோட் ரோட்ல போறா, போடா வெளியில. யாருக்கிட்ட?
டேய் கிட்ட வராதடா, அடிச்சிரும்டா, வராதடான்றா, விட்றா.
ஐயோ அடிச்சிட்டோம் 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 அடிச்சிட்டோம். எனக்கா ஊசி போடுற? வெளில வாடா உன்னை வச்சுக்கிறேன்.
டேய் சொன்னா கேட்டா குதிக்காத, மூக்க உடச்சிக்குவேன்.
யோ எங்களுக்கு தெரியுமியா? என் மோடி மூக்கு போயிடுறா.
டேய் டேய் வெளியே விட்றா, வெளியே விட்றா.
யோ நானா ஓடுற ரயிலே ஒத்த கையில நிப்பாட்டணுயா, வாயா பார்த்துக்கோ. என் மோடி போயிடுறா செத்துட்டோம். இன்னைக்கு எப்படியாவது மேலே ஏறி ஆகணும்.
ம்
ஐயமே ஐயோ இதுகளும் செய்து பண்ணுதே.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஐயோ என்னடா என்ன செஞ்ச? நம்ம அண்ணா அவ்வளோ குண்டாவா இருக்கும்.
டேய் ஒன்றும் இல்லைடா, ஒரே ஒரு ஊசி தான்.
ஏதோ ஊசியா நம்மளால வலி தாங்க முடியுது, போ நான் கிளம்புறேன். டாக்டர் கையை விடுங்க ப்ளீஸ், ஊசிலாம் போடாதீங்க.
டேய் உனக்கு உடம்பு சரியில்லடா.
டாக்டர் உடம்புலாம் நல்லதா இருக்கு, நான் பள்ளிக்கூடம் போகாம ஏமாத்துறதுக்கு நான் போய் சொன்னேன் டாக்டர்.
அதெல்லாம் முடியாது, ஆஸ்பத்திரி வந்தால் ஊசி போட்டே ஆகணும்.
யோ கையை விடியா, அவள் தான் உனக்கு மரியாதை. டேய் உனக்கு கோவம் வந்துருச்சு, எனக்கு இன்னும் வரல. எனக்கு கோவம் வரதுக்குள்ள ஓடி போயிரு.
அரே கே போலா.
ஓ தமிழ் தெரியாதா? ராக்கி இவனை போக சொல்லு.
சொல்லுங்க பாஸ்.